AK property and construction ஒரு வளமான சொத்து, வளமான வாழ்க்கை, அதே சமயம் வந்து ஒரு நல்ல நிலமான வாழறதுக்கு நான் உங்கள் ஜாகிருங்க. ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மாதாவரத்துலேருந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 கிலோமீட்டரில் கிராண்ட் லைன்கிற ஏரியாவில் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். ஒரு குறுகிய காலத்தில் இவ்வளோ வீடுகளுக்கு மத்தியில் நம்ம ஒரு 3 பிளாட் விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயினாக இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய காலத்தில் வெல் டெவலப்மெண்ட்டான ஏரியா. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னா மாதாவரத்துலேருந்து 5.5 கிலோமீட்டரில் கிராண்ட் லைனில் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ரொம்ப ரொம்ப ரீசனான ப்ரைஸில், அதுவும் பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்குங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக இந்த ஏரியாவை கிளிப்பிங் பார்த்துருவோம். ஏன் இந்த டெவலப்மெண்ட், ஏன் இவ்வளோ வளர்ச்சி எல்லாங்கிறது விலாவரியாக விரிவாக பார்த்துருவோம். மக்களே, எல்லா வீடியோவில் நீங்கள் முழுசாக அந்த லேஅவுட்டை பார்த்துட்டீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 to 4 வருஷத்தில் இந்த லேஅவுட் வந்து டெவலப் பண்ணாங்க. மாதாவரத்துலேருந்து 5.5 கிலோமீட்டரில் சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கனால வேகமாக டெவலப் ஆச்சு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடனே கட்டிட்டு உள்ளே வந்தாங்க. மெயினாக வந்து அடிப்படை தேவை வந்து ஸ்கூல் ஆகட்டும், மார்க்கெட் ஆகட்டும், பஸ் ஸ்டாண்ட் ஆகட்டும், அதே சமயம் சிட்டிக்கு பக்கத்தில் இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் மக்கள் வீடு கட்டி உள்ளே வர முடியும். அந்த அடிப்படையில் இந்த ஏரியா வந்து குறுகிய காலத்தில் வேகமாக டெவலப் ஆன ஏரியா. இது கிராண்ட் லைனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே வந்து நம்ம கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வச்சுருக்கோம். மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா 1000 சதுரடி கொண்ட லேண்டுங்க. சவுத் ஃபேஸிங்கில் வந்து ஒரு 2 பிளாட்டும், நார்த் ஃபேஸிங்கில் ஒரு பிளாட்டும் விற்பனைக்கு இருக்குது. எல்லாம் 1000 சதுரடி லேண்ட் ஏரியா. 25க்கு 40, 25க்கு 45ங்கிற சைஸ்லையும் நம்மளோட ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. 3 ப்ராப்பர்ட்டி. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா சதுரடி விலை 4000 ரூபா நம்ம கோட் பண்ணுறாங்க. ஸ்லைடிங் நகர்சபிள் மட்டும்தான் இருக்கும். 1000 சதுரடி வாங்கினா வெறும் 40 லட்ச ரூபா தான் வருங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்டி அப்ரூவ்டு, டைட்டில் கிளியராக இருக்கும். நீங்கள் ஒரு 1000 சதுரடி லேண்ட் நீங்கள் வாங்குறீங்கன்னா நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஒரு 20 to 22 லட்ச ரூபா வச்சிருந்தீங்கனாலே நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து முடிச்சிடலாம். உங்களுக்கு வந்து டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 65 லட்ச ரூபாயில டபுள் பெட்ரூம், ஹால், கிச்சன், ஒரு கார் பார்க்கிங்கோட நீங்கள் சொந்தமாக வீடு கட்டிக்க முடியும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிராடான பெரிய ரோடுகள், 2 பார்க் இருக்குது. இந்த மாதிரி எல்லா அம்யூனிட்டிஸ் கொண்ட ஒரு அழகான ஏரியாவில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் நேரில் பார்க்கணும் அப்படின்னு ஏதாச்சும் உங்களுக்கு தேவை இருந்துச்சு, இல்லை ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வாங்க. அந்த 3 ப்ராப்பர்ட்டியை நேரில் காட்டி உங்களுக்கு பெஸ்ட்டாக நாங்கள் பண்ணித்தர உறுதுணையாக இருப்போம். என்று இல்லை நிலமும் வளமுடன் வாழ நான் உங்கள் ஜாகிர்.